இந்த புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இனி ஏறு முகம்தான், இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாரெல்லாம் உங்களை கேலி கிண்டல் செய்து பார்த்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி காலுக்கு மேலே கால் போட்டு உட்கார்ந்து ஸ்டைலா கெத்தா இருக்கக்கூடிய வருடம் இந்த புத்தாண்டு. அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு ஆனந்த கண்ணீர் மட்டும்தான். இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற கண்ணீர் இருக்கவே இருக்காது. Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த புத்தாண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி ஒரு நல்ல புத்தாண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025 ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு 12:01, அதாவது AM கணக்கில் கணிக்கப்பட்டது. அன்னைக்கு புதன்கிழமை, பூராட நட்சத்திரம் கடைசி பாதத்தில் தான் இந்த வருடம் பிறக்குது. சந்திர பகவான் அந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் தனுசு ராசியில சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 1/1/2025 புதன்கிழமை இந்த வருடம் பிறக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே புத பகவான் தான். அவருடைய கிழமையில வருஷம் பிறக்கிறது உங்களுக்கு அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். அதே போல என்ன அப்படின்னா உங்களுடைய லக்கணம் தாங்க, நீங்க தான் ஆட்சியால போறீங்க. எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த ராசி அதிபதி புதனுக்கு 2 வீடு உண்டு. ஒன்று மிதுன ராசி, ஒன்று கன்னி ராசி. மிதுன ராசி ஆட்சி வீடு, கன்னி ராசி ஆட்சி பிளஸ் உச்சம் வீடு. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம் கன்னி புத பகவானுக்கு. அப்படி புத பகவானுடைய ராசியை கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன்கிழமையில வரக்கூடிய வருடப்பிறப்பு மிகப்பெரிய மாற்றம். உங்களுடைய ராசிக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம் 4ஆம் இட லக்கணமா வருது. இந்த 4ஆம் இட லக்கணம் உங்களுக்கு அனைத்து விதமான சுபபோகங்களையும் தரப்போகுது. லக்கணத்துல கேது, விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணிக்கிறது. வருட பிறப்புல விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு காரியம் வெற்றி தரும். நீங்க என்ன தர்மம் செய்யலாம், எந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டால் உங்களுக்கு காரியம் ஜெயமாகும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப சோர்ந்து என்னடா வாழ்க்கை போர் அடிச்சிருக்கும். ஏன்னா ஒரு 5 ஆண்டு காலங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமச்சனி, கண்டகச்சனிலாம், கண்டகச்சனி அஷ்டமச்சனிலாம் முடிஞ்சு சுமாராக போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த புத்தாண்டு வாழ்க்கையை ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கு. உறவினர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டா போதும். அதே போல ரெண்டாம் இடங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானம். இந்த தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறோங்க. பண விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கரெக்டான நேரத்தை நீங்க கணிச்சு நீங்க செய்யணும். யதார்த்தமா நம்ம சொல் கெத்தா எந்த பந்தாவுக்காக எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறக்கூடாது. நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சிடறேன், நான் முடிச்சிடறேன் அப்படிங்கிற வார்த்தைகள் நீங்க யோசிச்சு முடிவெடுத்து செய்யணும். உங்களுடைய ராசியாதிபதி அன்னைக்கு நிலைமையை பொறுத்த வரைக்கும் அந்த பெயர்ச்சி நேரத்துல விருச்சகத்துல இருப்பார். ஒரு அடுத்த அந்த அதே நாள்ல உங்களுக்கு பெயர்ச்சியாகவும் ஆறார். தனுசு ராசிக்கு அற்புதமான ஒரு நாள். வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்க போற ஒரு அருமையான நாள் மிதுனராசி அன்பர்களுக்கு. எதிரிகள்லாம் உங்களை கண்டு சிரிச்ச காலம் போய் இந்த படையப்பா படத்துல நீலாம்பரிங்கிற கேரக்டர் வந்து ரஜினிகாந்தை வந்து சூழ்ச்சி பண்ணி வீழ்த்துவாங்க. ஆனா அவர் படிப்படியா ஜெயிச்சு ஒரு நிலைமையில நீலாம்பரி வீட்டுக்கு போவார். அப்போ ரஜினிகாந்த் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் அவர் அவமானப்படுத்தணும்னு நினைச்சு அங்கே இருக்கக்கூடிய சேரு, நாற்காலி, அந்த தொங்கக்கூடிய அந்த உட்காருவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து எடுத்து ஓரமாக வச்சிருவாங்க, ஊஞ்சல்லாம். அப்போ ரஜினிகாந்த் உள்ளே வருவார். உள்ளே வந்த உடனே அவர் மேலே இருக்கிற துண்டை மேலே தூக்கி போட்டு அந்த ஊஞ்சலை கீழே இறக்கி அந்த நீலாம்பரிங்கிற கேரக்டருக்கு முன்னாடி உட்கார்ந்து அப்படி காலை தூக்கி மேலே போட்டு ஸ்டைலாக உட்காருவார். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எதிரிகள் உங்களை வச்சு பந்தாடிய காலம் முடிய போகுது. இந்த உலகத்துக்கு நீங்களும் ஒரு உயர்வானவங்கன்னு காட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்க. வெற்றி நிச்சயம். எதிரிகள் உங்களை இலக்காரமா பேசினவங்க கிட்ட, உங்களை கேலிய கிண்டல் பண்ணவங்களுக்கு முன்னாடி காலு மேல காலு போட்டு ஸ்டைலா கெத்தா உட்காரக்கூடிய ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. இந்த புத்தாண்டு உங்களை வாழ வைக்க போதுங்க. உங்க வாழ்க்கையில அனைத்து செல்வத்தையும் தரப்போகுது. பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், வேலைக்காக போராடி வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். செய்யற தொழிலில் திடீர் வருமானம் 1000 ரூபா பார்த்துட்டு 10,000 ரூபா பார்ப்பீங்க வருமானம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா இந்த பார்ட்னர் பண்ணிக்கிட்டு இருக்கிய பிஸ்னஸ் பண்ணி ரொம்ப கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா இருந்துக்கிறேங்க. ஒரு பண விஷயத்தை நீங்களே கொண்டு போய் பேங்கில் போடணும், இல்லை ஏதேனும் ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீங்கள் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அதில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களே அந்த காரியம் முக்கியமான விஷயம் அப்படின்னா அந்த காரியத்தில் நீங்களே இறங்கி செயல்படுங்க. அப்போ தான் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி தரும். மிதுன ராசிக்கு உங்களுக்கான ஆட்சி ஆளும் நாற்காலி ரெடியா இருக்கு. திருமணமா கைகூடும், தொழிலா கண்டிப்பா கைகூடும். குடும்பத்துல வறுமை இருக்கு, கடன் பிரச்சனை தீரணும் தீரணும், எத்தனை கோயில் போயிருப்பீங்க, ஏதேனும் ஒரு வழியில உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அது மூலியமா வருமானம் வரும், ஆரேன்னு உங்களுக்கு உதவி செய்வாங்க. வீடு கட்டணும், இடம் வாங்கணும் ஆசைப்பட்டிருப்பீங்க, ரொம்ப போராடிட்டு இருப்பீங்க. நல்ல இடமா இருக்காது, கையில காசு இருக்கும், ஆனா நல்ல இடம், அருமையான இடம், நீங்க நினைச்ச பட்ஜெட்டை விட ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு திருப்தியான பட்ஜெட்ல முடியும். இல்லை இடம் விற்கும்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு நல்ல இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், சொந்த இடத்த விற்கலாம், ஏதேனும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிகழ்த்த உள்ள வருடம் தான் இந்த புத்தாண்டு 2025. அருமையான நாளுங்க. உங்க வாழ்க்கையில அனைத்தும் ஜெயமாக போகுது, காரியம் சித்தியாக போகுது, நினைச்ச காரியம் நடக்கும். நீங்க என்ன செய்யலாம்? இந்த வருட பிறப்புல விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிறீங்க. ஏன்னா இந்த 12 ராசிக்கும் கண்டிப்பாக விநாயகர் பெருமானை வழிபடணுங்கிற விதி இருக்கு. ஏன்னா கேது உங்க லக்கணம், அந்த லக்கணம் கன்னியிலே பிறக்கும் போது கன்னி லக்கணத்துல உட்கார்ந்துருக்கார். சரி, மிதுன ராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை சிறப்பா வழிபடணும் அப்படின்னு பார்த்தா பெண் தெய்வமான அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன். ஏன்னா அங்காள பரமேஸ்வரன் காளி தேவி. இந்த காளி தேவி ரூபத்துல எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, இந்த வருட பிறப்புல அன்னைக்கே நீங்க வழிபட்டாலும் சரி, அந்த மாசத்துக்குள்ள கண்டிப்பாக வருடம் பிறந்து அந்த ஒரு மாதத்துக்குள்ள கண்டிப்பாக அந்த காளி தேவிக்கு ஒரு அபிஷேகம் செய்து மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தி நல்ல மங்களகரமான வாசனையான மாலை சாற்றி சக்கரை பொங்கலிட்டு உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுக்கு ஒரு பேர்ல சங்கல்பம் பண்ணிக்கிறேன், காரியம் சித்தியாகும். நீங்க செய்யக்கூடிய தர்மம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்றதா எல்லாருக்கும் ஒண்ணுதான், பசியோடு இருப்பவர்களை தேடி அன்னம் கொடுப்பது, இது ரொம்ப பலன் தருங்க. இல்லை அப்படின்னா பயிர் வகை தானம் கொடுங்க. சுண்டல், பச்சைப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் எவ்வளவு வகைகள் இருக்கு, அதை நீங்க தானமா கொடுக்கலாம். இல்லை நீங்களே அதை வந்து செஞ்சு இருக்கிறவங்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வறுமையில் இருக்கிறவங்க, உங்க ஊர்ல இருக்கிற ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு மூடை அரிசி வாங்கி கொடுங்க. அவங்க குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா ஒருவேளை நல்ல அரிசியில சாப்பிடட்டுமே. ஒரு நல்ல நாள் வந்து பொங்கல் வரும். அந்த பொங்கலுக்கு யாருக்காவது உங்க ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப எளிமையானவங்களுக்கு குடும்பத்துக்கு உடைகள் வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க, கரும்பு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயம் செய்யுங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு 5 பேர், 7 பேர், 9 பேருக்கு ஒரு கிலோ அரிசி, வெல்லம், பருப்பு, நெய், முந்திரி திராட்சை வாங்கி கொடுங்க.
லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். உங்களுடைய வீட்டில் இனிமே கொண்டாட்டம் உண்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னு ஒரு அமைப்பில் ஆணோ பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வருஷம் கெட்டி மேலே சத்தம் கேட்கும், மங்கள வாத்தியம் ஒலிக்கும், குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகிற நாளுங்க. சாதிக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம் தான் நீங்கள் சாதிக்க முடியும். ஒரு காரியம் எவ்வளவு நாள் நீங்கள் தயங்கிக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த காரியத்தை நடத்தணும் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியத்தை உங்களுக்கு அனுகூலமாக தரக்கூடிய வருடம் இந்த வருடம். அதான் சொன்னேனே, காலு மேலே காலு போட்டு உட்கார்ந்து அப்படி கை சுண்டி இதை நடத்துவேன், இதை ஜெயிப்பேன், எனக்கு நடக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லி அந்த காரியத்தில் நீங்கள் ஜெயம் பெறக்கூடிய அற்புதமான வருடம். இந்த புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மிதுனராசி அன்பர்களுக்கு அமையப்போது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாக்கு விஷயத்துல கவனமாக இருங்க, அவ்வளோதான். நம்ம பேசும்போது யோசிச்சு நிதானமாக பொறுமையாக பேசுறது உத்தமம். ஜாமீன் கையெழுத்து போகிறதுல கொஞ்சம் நிதானம் கவனம் தேவை. உறவுகள் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், நிதானமான பேச்சு, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டு அதற்கு சரியான முறையில் மட்டும் நீங்கள் பேசுங்க, கோவப்படவே கூடாது. இந்த ஆண்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் விஷயத்தில் கோபத்தை முழுக்க தவிர்ப்பது உத்தமம். ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். தேவையில்லாத கோபத்தால சில விரோதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அங்காள பரமேஸ்வரி காளியம்மனாக இருக்கக்கூடிய தேவதை வழிபாடு உங்களுக்கு இந்த ஆண்டு மிக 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 சக்தியை கொடுக்க போகுது. ஜெயிக்கக்கூடிய ஒரு மிக சக்தியை கொடுக்க போகுது. ஏன் பயப்படணும்? காலம் உங்க பக்கம்தான். இந்த ஆண்டு சிறப்பா இருக்கு, தைரியமா இருங்க. இந்த வருஷம் பிறக்குதுங்க, நான் ஜெயிக்க போறேன், என் வறுமை நீங்க போகுது, எனக்கு வேலை கிடைக்க போகுது, நான் செய்யற தொழிலில் லாபம் கிடைக்க போகுது, எனக்கு இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஆண்டு அப்படின்னு நீங்க டைரியில் எழுதி வச்சுக்கலாம். நான் 2025 எனக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடந்துச்சுங்க, இந்த 2025 நான் வாழ்க்கையில ஜெயிச்சேங்க அப்படிங்கிற மிதுனராசி அன்பர்கள் எத்தனை பேர் சொல்ல போறேன்னு பாருங்க. சோம்பேறித்தனமா இருக்காம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான பாதையை இந்த 1ஆம் தேதி நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. முயற்சி பண்ணுங்க, உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மாலை சூட அருமையான ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. நான் நல்லா இருக்கும், கவலையப்படாதீங்க. எடுத்த காரியம் தொட்ட காரியம் அனைத்தும் உங்களுக்கு துலங்கும். வெற்றி வெற்றி வெற்றிக்கு மேல் வெற்றி தான். காரியம் சித்தியாகும், எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.